இன்றைய தினம் இந்த பெண்மணி சர்வதேச அளவிலே ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறார். அலா அல் நிமிர் என்கிற பேருடைய இந்த பெண்மணி கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வயதுடையவர்கள் இவர்கள். இவர்களுக்கு பிறந்த இந்த குழந்தையினுடைய அரிய புகைப்படம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, இந்த குழந்தை தெருவிலே பிறந்த குழந்தை என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்களை தாங்க முடியாமல் ஓடிக்கொண்டிருக்கிற போது இந்த குழந்தை தெருவிலே தான் பிறந்தது. நிறை மாத கர்ப்பிணியான இந்த தாய்க்கு பிறந்த குழந்தை இவர்கள் என்பது இன்றைக்கு சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் கடினமான நாட்களாக அந்த நாட்கள் இருந்தது என்று சொல்லி இந்த தாய் இன்றைக்கு அழுது புலம்பி அந்த செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். அது பற்றிய வீடியோக்களை எல்லாம் இன்றைக்கும் நாம் அல் ஜசீராவிலே பார்க்க முடிகிறது. எனவே இவ்வளவு கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமாக அந்த மக்களுடைய வாழ்க்கை கழிகிறது. அவர்களுக்கான பிரார்த்தனை ஒன்றுதான் நம் தரப்பில் இருந்து வருகிற ஒரே ஒரு தீர்வாக இருக்கிறது. சகோதரர்களே, மறக்காமல் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற செய்திகளோடு.